வணக்கம், மதுரை ராணி சமையல். இப்போ வந்து என்ன ரெசிபி செய்ய போறோம்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்போ நம்ம ரெண்டு விதமான தேன் மிட்டாய் செய்ய போகிறோம். ஒன்று வந்து மைதா மாவை வச்சு, இன்னொன்று வந்து இட்லி மாவை வச்சு. ஒன்று வந்து பீட்ரூட் வச்சு செய்ய போகிறோம், இன்னொன்று எசன்ஸ் கலந்து செய்ய போகிறோங்க. இப்போ அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம், வாங்க வீடியோ. பீட்ரூட் எடுத்திருக்கேன். முதல் ரெசிபிக்கு நான் ஒரு பீட்ரூட் துருவி இப்படி எடுத்திருக்கேங்க. லேசாக மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து இந்த சாறை இறுக்கி புழிஞ்சுக்கிருவோம். நான் நல்லா திரி எடுத்திருக்கேன், நல்லா அரைக்கவும் செஞ்சிருக்கேன். அந்த சாறை பிழிஞ்சுக்கிருவோம். இது வந்து ஹெல்த்தியாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. வந்து கலர் பொடி சேர்க்காம இதை நம்ம பீட்ரூட் சாறில் நம்ம கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு நல்லா ஹெல்த்தாக இருக்கும். அதனால தான் நான் பீட்ரூட்டில் செய்கிறேன் கலர்ஃபுல்லுக்கு. ஒரு பவுலில் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காண்டி ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். பீட்ரூட் இது வடிகட்டி வச்சுருப்போம்ல, அந்த இதை போட்டு கலந்துக்கிடுவோம். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறணும். நான் வாசத்துக்காண்டி கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஊற்றி இருக்கேன். இதை வந்து நம்ம சப்பாத்தி கல்லில் உருட்டி நம்ம தேவைங்கிற ஷேப்பை வெட்டி எடுத்துக்கிடுவோம். நம்ம உருட்டிக்கிடுவோம். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிறணும். நான் வந்து ஒரு மூடி எடுத்திருக்கேன். இந்த மூடியில் நம்ம ரவுண்ட் ஷேப் கட் பண்ணிக்கிடுவோம். இதை எண்ணெயில் போட்டு எடுக்கணும். ஒன்றா போட்டு பொரிச்சுக்கிடுவோம். எண்ணெயில் பொரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் வந்து நம்ம ஒரு பவுல் எடுத்து பால் காய்ச்சிக்கலாம். நான் ஒரு மெஷர்மெண்ட் கப்பு எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா மெல்ட் ஆகட்டுங்க, நல்லா கரையட்டும். ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். பொரிச்சு எடுத்துக்கிறீங்க. பொரிச்சு எண்ணெயில் எடுத்து இதில் போட்டுக்கிடுவோம், எடுத்துக்கிடுவோம். இதை வந்து இப்போ ஜீனி பாகுல போட்டுருவோம். ஜீனி இருந்தால் போதும், ஒரு கம்பி பதம் இருந்தால் போதும். இந்த மாதிரி மெல்ட்டாக இருந்தால் போதும். இப்போ நம்ம அதை வந்து இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம வச்சதை இந்த மாதிரி போட்டுக்கிடுவோம். ஜீனி பாலில் இந்த மாதிரி ஒரு 1/4 மணி நேரம் 15 நிமிஷம் ஊறுனா போதும், நல்லா ஊறி வந்துடும்.
இப்போ வந்து அது ஊற வச்சிருக்கேங்க. மைதா மாவில் செஞ்ச தேன் மிட்டாய் இப்போ சக்கரை பாவில் ஊறிக்கிட்டு இருக்கு. அது ஊறட்டும், ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இப்போ அதுக்கு பதிலாக இங்கே வந்து நம்ம இட்லி மாவில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இட்லி மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சோண்டு ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஆப்ப சோடா கொஞ்சோண்டு சால்ட்டு கலந்து வச்சுருக்கேன். நம்ம கலருக்காண்டி கேசரி பவுட்ரு மஞ்சள் போட்டுக்கிறலாம், இல்லாட்டி வேறு எந்த ஃபுட் கலரும் போட்டுக்கலாம். என்கிட்ட ரெட் கலர் தான் இருந்தது பஜ்ஜி பவுடர், அதை லேசாக போட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. அதே பவுலில் மொதல் பொரிச்ச எண்ணெயில் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நான் காய வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இட்லி மாவை சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கிடுவோம். வெந்தோன்னே இதில் எடுத்து போட்டுக்கிடுவோம். இட்லி மாவில் செஞ்சது பாலை கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இது கொஞ்சம் நல்லா ஊறட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினோன்னே இட்லி மாவில் செஞ்ச தேன் மிட்டாய் ரெடி ஆயிரும், சாஃப்ட் ஆயிருங்க.
இப்பயே நல்லா இருக்கு அத்தை. சீனி பால்ல இன்னும் கொஞ்சம் ஊறுனா செம்மையா இருக்கும் அத்தை. இருக்கு அத்தை. இது ஊறிடுச்சு அத்தை, செம்மையா இருக்கு அத்தை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.